Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். வைத்தீஸ்வரா மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு யோகா கற்றுத்தருவதற்காக வந்திருந்தனர். அவங்க பாருங்கள், ஸ்டேஜில் உட்காந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. மாணவ மாணவிகள் அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாங்களோ அதை கேட்டு அப்படியே செஞ்சுட்டு இருந்தாங்க. பாருங்கள், கண்ணை மூடிட்டு அவங்க சொல்கிறத கரெக்டாக செஞ்சிட்ருக்காங்க. என்ன முத்திரை வைக்க சொல்கிறாங்களோ அந்த மாதிரி அந்த முத்திரையை வச்சு செஞ்சிட்ருக்காங்க. மாணவர்களும் கண்ணை மூடி அழகாக செஞ்சிட்ருக்காங்க. ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படி சொல்லி சொன்னாங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி யோகா செய்யும்போது நம்மளுடைய உடம்புல கூடிய வியாதிகள் எல்லாமே குணமாகும். தொடர்ந்து நீங்கள் யோகா பண்ணுங்கள், ஞாபக சக்தி இன்க்ரீஸ் ஆகும், நல்லா வந்து படிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால மாணவர்கள் வந்து அவங்க என்ன சொன்னாங்களோ அது மாதிரி கேட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. பாருங்கள், கைகளை நீளமாக நீட்டிட்டு அதுக்கப்புறம் கையை விரலை மடக்கிட்டு அந்த மாதிரி வந்து காதுக்கு பக்கத்தில் வச்சு சுற்ற சொன்னாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
இப்ப அவுட்டுன்னு சொல்லும் போது மூச்சை விட்டுக்கிட்டே கையை விரிங்க. நல்லா கவனிச்சு மூச்சை இழுத்துக்கிட்டே இழுத்து பாருங்க. உங்களுடைய லங்ஸ் நல்லா எந்த அளவுக்கு விரியுது சுருங்குதுங்கிறத உங்களால அப்சர்வ் பண்ண முடியும். கைகளை கீழே போட்டுக்கோ. இது இரண்டாம் நிலை பயிற்சி. இதே மூன்றாம் நிலை பயிற்சியில நீங்க கைகளை இப்படி குவிச்சு வச்சுக்கிறீங்க. இந்த 5 விரலும் ஒன்னா இருக்கிற மாதிரி வச்சுக்கோ. இந்த 5 விரலை எதுக்காக ஒன்னா வச்சுக்கிறோம் அப்படின்னா நல்லா கவனமா பார்த்துக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கு நரம்பு பிரச்சனையினால பிக்ஸ் வரும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒவ்வொருத்தருக்கு வலிப்பு வருதா? அந்த டைம்ல உங்களுக்கு பக்கத்துல எந்த எமர்ஜென்சிக்கு ஆள் இல்லைனாலும் அவங்களுடைய